Hi hello friends, welcome back to channel Foodie Prabhu. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா முத்து நகர்ல இருக்கோம். எஸ், தூத்துக்குடியில இருக்கோம். பவரா போயிட்டு இருக்கு கைஸ். நம்ம நெய்தல் திருவிழாக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு தான் வந்திருக்கோம். சூப்பரா ஸ்டார்ட் ஆயிருக்கு கைஸ். இன்னைக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேஸ் இது வந்து நடக்குது. இதுக்காகவே தூத்துக்குடிக்கு வந்திருக்கேன் கைஸ். அண்ட் போன வாட்டியும் நான் வந்திருந்தேன், சூப்பரா இருந்தது. ஃபேமஸ் உள்ள வரும்போது இந்த வாட்டியும் ஆஹா சூப்பரா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு அப்படின்றது மாதிரி தோணுச்சு. நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க, நிறைய நிறைய ஷாப்ஸ் போட்டிருக்காங்க. இந்த பாரம்பரிய கலையை தான் ஊக்குவிக்கிறதுக்காகவே நம்ம கனிமொழி மேம் இதை வந்து எவ்ரி இயர் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. This fourth year actually. So I am very happy to be here. And மாமா வந்து கூட வந்திருக்கான். ஏன்னா தூத்துக்குடிக்காரன் அவன். ஸோ நீ என்னடா தூத்துக்குடிக்காரன்ற, நெய்தல் போய் போனது இல்லையா, வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன். நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய ஃபுட் ட்ரை பண்ணலாம். அண்ட் நிறைய அங்கே சூப்பராக இருக்கும் மச்சான். போன வாட்டிலாம் நானும் அரவிந்தும் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம், அவ்வளோ அருமையாக இருந்தது. ஸோ அதை வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ வாங்க, என்னென்ன கடைங்க, நிறைய கடைங்க இருக்கு. பொரிச்ச பரோட்டா கடை, பிரியாணி கடை, இந்த காயல்பட்டினம் கறி போன வாட்டி ட்ரை பண்ணியிருப்போம், அந்த காயல்பட்டினம் சாப்பாடு, அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபுட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம், நல்லா போகும். கோ. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இங்க மதுரை கறி தோசை கடை இருக்கு. பக்கத்துலேயே வந்து நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷலான வைர மாளிகையோட அந்த பரோட்டா, அந்த நாட்டுக்கோழி இருக்கு. பேரை பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு. ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி திருநெல்வேலியில் போய் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் இதுலேருந்தே போகலாம் அப்படின்னு தோணுச்சு. இப்போ உள்ள பூந்து வாங்கணும். ஏன்னா அவன் மச்சான் நான் சாப்பிட்ருக்கியா அவங்ககிட்ட? இங்கே எப்படி இருக்குன்னு தெரியல, பட் ஹோட்டலில் பயங்கரமாக இருக்கும். அந்த ஒரு நாட்டுக்கோழி பரோட்டா, அதுதான் அவங்களோட சிக்னேச்சரு. வாங்குவோம் கைஸ். இங்கே வந்து நாட்டுக்கோழியும் பரோட்டா வாங்கிருக்கோம். பார்ப்போம் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்றத. அண்ட் கலை, உங்களுக்கு சவுண்டு கேட்கணும்னு நினைக்கிறேன், பற அடிக்கிற அந்த சவுண்டு. இது த்ரீ டேஸ் நடக்கும், சூப்பராக இருக்கும். பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டேவே தூத்துக்குடி மக்கள் இதுக்காக திரண்டு வந்திருக்காங்க. அண்ட் இன்னும் பக்கத்து ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே வருவாங்க. சண்டே நான் முன்னாடி வரப்ப சண்டே வந்தேன், செம்ம க்ரௌடாக இருந்தது. பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் டீசெண்டான க்ரௌடில் இருக்கு. ஃபுட் மட்டும் இல்லை, அந்த கிட்ஸ் விளையாடுறதுக்கு அந்த பொருள் காட்சியில் இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம இதை முடிச்சுட்டு அந்த பக்கம் போகலாம். இந்த ஹேண்டிகிராஃப்ட் திங்ஸ்லாம் வந்து வச்சிருப்பாங்களா, அதெல்லாம் கூட இருந்தது, அதையும் போய் பார்க்கலாம். ஸோ இப்போ பரோட்டா வாங்கிட்டோம். ஆனால் இப்போ நெல்லை பிரியாணி அப்படின்ற ஒரு கடை இருந்தது. ஸோ நம்ம பிரியாணி சாப்பிடாம போனால் அது ரொம்ப தப்பாயிடும். அதனால நெல்லை பிரியாணி வந்து வாங்குவோம். பா, என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது நெல்லை பிரியாணியில்? வாங்கிட்டியா மச்சான்? சூப்பர் கைஸ். பாய்ஸ் கொஞ்சம் பவர் தான் நம்ம பாய்ஸ் போய் சர்ன்னு வாங்கிட்டு வந்துட்டானுங்க. நம்ம இருக்கிற தூத்துக்குடி, ஆனால் நான் வாங்கியிருக்க ரெண்டுமே நெல்லை. அடுத்து தூத்துக்குடிக்கு போவோம். மாமா பிரியாணி வாசனையா இது மாமா. ஆனால் ஒரே ஒரு பீஸ் தான் போட்டிருக்காங்களா? கைஸ் கொஞ்சம் என் வாய்ஸ் கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன், போட்டு அடிச்சு பிரிக்கிறாங்க. ஆனால் அதுவும் ஒரு நல்ல வைபா இருக்கு, அந்த மியூசிக்கை கேட்டுட்டே சாப்பிட்றது. ஸோ நம்ம கிட்ட இப்போ பிரியாணி இருக்கு, பரோட்டா இருக்கு. அண்ட் இந்த சிக்கனை பாருங்க, வைர மாளிகையோட பொரிச்ச கோழி அண்ட் அவங்களோட பரோட்டா. அதுல ரெண்டு சால்னா ஊற்றி கொடுத்துருக்காங்க. மாமா லைட்டா போடு. சேஸ் மாமா. ஃபர்ஸ்ட் பைட் எட் நெய்தல்.
T N ninety six double four double four Innova இந்த நான்கு சக்கர வாகனத்தை உடனடியாக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த உங்களுடைய
அந்த எண்ணெய் தெரியுதா? அந்த தேங்காய் எண்ணெய் பரோட்டால அந்த கிரேவி ஊத்துனாங்களே, அந்த கிரேவி தான் ஃப்ளேவரு. நைஸ். இப்போ இதை சாப்பிட்டோன்னே எனக்கு திருநெல்வேலிக்கு போகணும் போல இருக்கு. பக்கத்தில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான், விட்டுருவோம்.
போயிருக்கோம், பக்கத்துல தான்.
இது இப்போ அவங்களோட சிக்கன் அவ்வளோதான். பா சுட சுட இருக்கு, பொரிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. Very good. எப்படி மாமா இருக்கு? நீ தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்ற.
தேங்காய் எண்ணெய் ஃப்ரை பண்ணது இருந்தது, நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டாக இருக்கு.
தேங்காய் எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெய் தான் உங்ககிட்ட நல்லா.
நான் தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டதில்ல, நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குல்ல, அதான் டிஃப்ரெண்டா இருக்கும், சூப்பரா இருக்கு. இங்க பர்மா பரோட்டா கடையா இருக்கு. அந்த விருதுநகர்ல போய் அந்த பர்மா பரோட்டா கடையும் சாப்பிட்டுருக்கேன், அவங்ககிட்டயும் நல்லா தான் இருக்கும். பட் இன்னைக்கு என் மைண்ட்ல இதை சாப்பிடணும் போல இருந்து. அண்ட் பிரியாணி கைஸ், நெல்லை பிரியாணி அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. ஒரே ஒரு பீஸ் தான் போட்டிருக்காங்களா? எஸ், ஒரே ஒரு லெக் இருக்கு.
ஒன்று தான்,
வாசனை நல்லாவே இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு பத்தியா? அதான் நம்ம ஊர் பிரியாணிக்கும் இங்கே உள்ள பிரியாணிக்கும் உள்ள வித்தியாசம்.
மசாலா கம்மியாக இருக்கு,
மசாலா கம்மியா இருக்கு அந்த, ஆனால் பிரியாணி வாசம் இருக்கு, கறியோட வாசம் இருக்கு.
வாசம் செம்மையாக இருக்கு,
குவான்டிட்டி ஒரு கரெக்டான லெவல் குவான்டிட்டி. ப்ளசண்டான பிரியாணி, மசாலா லைட்டா நல்லா வாசமா சூப்பர், பரவாயில்ல. என்ன ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாம தான் வாங்கினேன், பட் நைஸ். கறியும் நல்லா பஞ்சா வெந்திருக்கு. ஃபுட்டை விட அவங்க அடிக்கிறது அப்படியே சாமிக்கு சாமி வருது.
வைபா இருக்கு.
சார் நெக்ஸ்ட் வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே ட்ரை பண்ண முடியாது கண்டிப்பா, ஏன்னா வாங்கி வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்களும் வந்தீங்கன்னா பார்த்து ஏதோ வாங்கலான்னு வாங்கி சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. சரி, எது சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டு அப்படியே சேர்ல வச்சுட்டு போயிடாதீங்க, டஸ்ட்பின்ல போடுங்க.
கலை திருவிழாவை ரசித்துக் கொண்டிருக்கும் நமக்கு இதனிடையே உணவு திருவிழாவும் நடந்து கொண்டிருக்கின்றது.
எல்லா இடத்துலையும் டஸ்ட்பின் வச்சிருக்காங்க, க்ளீனாக பார்த்துக்கோங்க. கைஸ் இது என்ன கடைன்னு தெரியல, நம்ம பாய்ஸ் மாதிரி இருந்தாங்க பார்க்கறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் ஜோன்னு போட்டிருந்தாங்க.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி கொஞ்சம் ஆதரவு கொடுப்போமே அப்படின்ட்டு. அது இல்லாமல் ஆதரவு மட்டும் சும்மா கொடுக்கல, அவங்க ஆட்டுக்கால் பாய வச்சிருந்தனால ஆதரவு. நம்ம சும்மாலாம் நம்ம கொடுக்க மாட்டோம். மூணு இடியாப்பம் மூணு முரட்டா இருக்கு. அதை ஊற்றி விட்டுரு. அவர் சொன்ன மாதிரி நான் வந்து தொட்டு சாப்பிடலாம்னு நினைச்சேன், ஆனால் அவர் ஊத்திருங்கன்ட்டார். ஊத்திரு. ஆமாம், மலை சாரல் போற ஊத்துறேனே, ஊத்துறா. ஒரே ஒரு பயம் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி சூப்பு மாதிரி இருக்கே ப்ரோன்னு அவர்கிட்டயே.
இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு மிகவும் மேயர், நாங்க இந்த நிகழ்ச்சியை முடிச்சு நாங்க எல்லாரும் ஊர் போய் சேர்ற வரைக்கும் பஸ் ஏறிட்டாங்களா அது வரைக்கும் அனுப்புவாங்க மேயர் அவர்கள்.
எடி ஏன் வேடிக்கை பார்க்குற? யா குட் டேஸ்ட் நல்லா தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்திருக்கலாம்.
அவர்களுக்கும் எங்களது கலைஞர்கள் சார்பாக நன்றி.
ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணதே தான், பட் பரவாயில்ல, ஒரு ஆதரவு தானே. பாயா துண்டா விழுந்திருக்கு, அது சூப்பர். போன் கலண்டுட்டு வருது. எத்தனை இருக்கு அதுல? ஐயோ ஆரம்பிச்சிட்டானுடா. ஆமா இது அப்படியே நம்ம ஊர்ல அடிப்பாங்க மாமா. கோயில்ல சாமி எடுத்துட்டு போறப்ப திருநெல்வேலியில இதே அடி அடிப்பாங்க. நம்ம வீட்டுல இருந்து மாலை எடுத்துட்டு போவோம் சாமிக்கு, அப்ப அடிச்சுட்டே தான் போவாங்க. இதே டோனு. பாயா சூப்பரா இருக்கு, பாயா கறி நல்லா இருக்கு. ஸோ கைஸ் வாங்க நெக்ஸ்ட் ஒரு டெசர்ட்டை போட்டு முடிப்போம். அண்ட் அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம் உள்ள.
Butter bun is coming. பா ஆமா, ஃபுல் பட்டர் ஆகுது. நீ அங்க சாப்பிட்டியா? அது என்ன பட்டர்? உள்ள பட்டர் வச்சிருந்தாங்களா?
ஆமா, பட்டர் பன் அது உள்ள இருக்கும்.
கைஸ், இதுக்கு காப்பி ரைட்ஸ் வருமான்னு தெரியல. அப்படி வந்ததுன்னா இந்த பட்டர் பன் மட்டும் ஊமையா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனா பட்டர் பன் பார்க்க சூப்பரா இருக்கு. ஆமா, ஸ்வீட்னா தான் பிடிக்கும். என்ன மாமா, அருமையா இருக்கு. கைஸ், நான் கொஞ்சம் இங்க நிறுத்திடுறேன், ஏன்னா சவுண்ட் வருது. சும்மா போய் அப்படியே பார்க்கலாம். ஆல்ரெடி it's vibing. So அப்படியே போயிட்டு அங்கெல்லாம் என்ன இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு போயிடலாம். Food section super. மச்சான், என்ன கூட்டமா இருக்கு பாரா. வாவ் கைஸ், ஃபுல்லாக இந்த இந்த பழைய பொட்டி கடை இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க அப்படியே மண்பானை ஸ்டோர்லாம் வச்சிருக்காங்க. ஆமா, கருவாடு வச்சிருக்காங்க பாரு. கைஸ், இங்க ட்ரை கருவாடு. ஏன்னா தூத்துக்குடியில கருவாடுலாம் வேற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க நிறைய கருவாடு ஐட்டம்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஆமா, நமக்கு தேவையானது, ஆனா நம்ம அதை பண்ணவே மாட்டோம். புத்தக கண்காட்சி, புக்ஸ்லாம் வச்சிருக்காங்க கைஸ். நீங்களும் புக்ஸ் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அது வாங்கலாம். கைஸ், தூத்துக்குடிக்குனே இருக்க ஸ்பெஷலான அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சிருக்காங்க. மாமா, இது என்ன கான்செப்ட் புரியுதா? இந்த வீட்ல இருந்து சம்பாதிக்கணும் அந்த லேடிஸ்க்கான இந்த உமன் எம்பவர்மெண்ட்னு வாங்க பாரு. உமனுக்கு வந்து தேவையான எல்லாமே பண்ணணுன்றதுக்காக வச்சிருக்காங்க. நைஸ். கைஸ், இந்த பக்கம் வந்தீங்கன்னா கேர்ள்ஸ், இந்த வீடியோ பார்க்குற கேர்ள்ஸுக்கு இங்கே ஒரு இருபது கடை மேலே இருக்கு. நிறைய ஐட்டம்ஸ் வந்து அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட, அந்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, பாரம்பரியமான பழைய ஃபுட்டு, பழைய ஸ்நாக்ஸ் எல்லாமே கூட வச்சிருக்காங்க. ஸோ சாப்பிட்டாச்சு, நிறைய விஷயங்கள் பார்த்தோம், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். வந்து டூ ஹவர்ஸாக இருக்கிறோம் இங்கே. அண்ட் சூப்பராக இருந்தது கைஸ். இன்னும் பாட்டு போட்டே இருக்கேன், நான்லாம் வைப் ஆகிட்டு இருக்கேன். நான் போன வாட்டி வந்ததுக்கு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதை விட நல்லாவே இருந்ததுன்னே சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு தேர்ட்டீன்த்து இந்த நெய்தல் வந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் நடக்குது. அதாவது ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. இந்த வீடியோ நாளைக்கு அப்லோட் ஆகும். நீங்கள் சாட்டர்டே பார்ப்பீங்க ஆஃப்டர்நூனு. ஸோ நீங்கள் சாட்டர்டே வரலாம், சண்டே வரலாம். வந்து ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். ப்ளே ஏரியா இருக்கு. நாங்கள் அங்கே போனோம், எங்களை துரத்தி விட்டாங்க. சிவாலாம் ஏன்னா குழந்தை பேக்கிற வயசுல என்னடா உனக்கு குழந்தை விளையாட்டுன்னு கேட்டு அமுச்சு விட்டாங்க. அதனால எங்களால் அதை விளையாட முடியல. பட் பரவாயில்ல, ஜாலியாக இருந்தோம். இதுக்காகவே தூத்துக்குடிக்கு வந்தோம், அது ஹாப்பியாகவே முடிஞ்சுதுன்னு சொல்லுவேன். அண்ட் நீங்களும் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். Hope you guys enjoy the video. See you in another great video. And இந்த இது ஃபோர்த் இயர், இன்னும் நிறைய வருஷம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக நடக்கும்னு நம்புறேன். Thanks to Kanimozhi ma'am and அவங்க டீம் எல்லாமே சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. Big thumbs up. And yeah, தூத்துக்குடியில் சில சம்பவங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அந்த வீடியோ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரும். See you in another great video. Thanks for watching. Tata, bye.